வாழ்க வளமுடன், சுகம் சூழ்க. நற்பவி நற்பவி நற்பவி. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழ்கிறார் ஆஞ்சநேயர். சர்வமங்கள காரியானுகூலம் என்று ஆஞ்சநேயர் வழிபாட்டின் பலனை குறிப்பிடுவார்கள். தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு எல்லா விதமான ஆற்றல்களையும் கொடுத்து மனதில் வலிமையை ஏற்படுத்துவார் ஸ்ரீ ஆஞ்சநேயர். அவர் வாயுவின் புத்திரர் என்பதால் எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். ராமநாமம் எங்கெல்லாம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கு நிச்சயமாக அனுமன் வந்தருள்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஹனுமனை நினைத்தாலே நமக்கு புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மன உறுதி வரும், வீரம் வரும். அனைத்திற்கும் மேலாக குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும்.